Hi friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கரெக்டா மார்ச் ஒன்னாம் தேதி இருபது இருபத்தி நாலு, சரிங்களா? இப்போ முப்பது நாளோட மாத உண்டியல் சேமிப்பு சேலஞ்ச் தான் நான் பண்ண போறேன். மார்ச் மாசம் thirty days money saving challenge தான் நம்ம பண்ண போறோம். ஆல்ரெடி ஜனவரி மந்த், பிப்ரவரி மந்த் எல்லாம் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்மளோட அஞ்சு சவரன் நகை எடுக்கிறதுக்காக அந்த சேவிங் சேலஞ்சை நீங்க எல்லாருமே பண்ணிருக்கணும். இந்த மாசம் எவ்வளவு சேவ் பண்ணிருக்கீங்க அப்படின்றத எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட மார்ச் மாசத்தோட ஒரு முப்பது நாள் money saving challenge தான் பார்க்க போறோம். ஆஹ் இந்த வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி இந்த மாசம் நம்ம கொஞ்சம் ஜனவரி மாசம் பிப்ரவரி மாசத்தை விட அதிகமா சேமிக்கணும். எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஒரு எப்பவுமே ஒரு விஷயத்த நம்ம சொல்ற மாதிரி ஒரு fix your goal, reach your goal. நம்ம ஒரு விஷயத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை ரீச் பண்ண வேண்டிய முடிவு நம்ம கையில தான் இருக்கு. நம்ம அதை ரீச் பண்ணி தான் முடியணும். ஒரு மாசத்துல முப்பது நாள் இருக்கு. இப்போ மார்ச் மாசம் இருபத்தி இருபத்தி நாலு அப்படின்றதால முப்பத்தி ஒரு நாள் இருக்கு. ஒரு மாசத்துல நாலு வாரம் இருக்கு. ஒரு வாரத்துல ஏழு நாட்கள் இருக்கு. வாங்க ஃபர்ஸ்ட் மெத்தட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து தின சேமிப்பு, டெய்லி சேவிங் சேலஞ்சை தான் பண்ண போறோம். ஆல்ரெடி நம்ம ஜனவரி பிப்ரவரி கம்ப்ளீட் பண்ணிட்டு மார்ச் கம்பல்சரி நம்ம வந்து பண்ணியே ஆகணும். இந்த மாசம் எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெய்லி பிப்ரவரி ஜனவரி வந்து இருபது ரூபாய் பத்து ரூபாய் போட்டோம் இல்லையா? இந்த மாசம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா டெய்லி ஒரு முப்பது ரூபாய் சேமிக்க போறோம். Daily thirty rupees money saving சேலஞ்சா பண்ணுங்க. ஒரு முப்பத்தி ஒரு நாள் நீங்க பண்றீங்க அப்படின்னா உங்களோட சேவிங்ஸ் பாத்தீங்கன்னா nine hundred and thirty rupees. One மந்த்துக்கு நீங்க எவ்வளவு சேமிச்சிருப்பீங்க? டெய்லி சேவிங் சேலஞ்சை பொறுத்தவரையும் தேர்ட்டி ருபீஸ் நீங்க சேமிக்கிறீங்க அப்படின்னா நைன் தேர்ட்டி ருபீஸ் நீங்க சேமிப்பீங்க. இது அடுத்த நம்ம மெத்தட் பார்க்க போறோம். அடுத்ததான் மெத்தட் டூ பாத்தீங்கன்னா வார சேமிப்பு. வார சேமிப்பு அப்படின்னா வீக்லி money saving challenge தான் பண்ண போறோம். மெத்தட் ஒன்ல டெய்லி money saving challenge பண்ணிருந்தோம் இல்லையா? இப்போ வீக்லி மணி சேவிங் சேலஞ்சா பண்ண போறோம். சாட்டர்டே பாத்தீங்கன்னா நூறு ரூபாய், சண்டே பாத்தீங்கன்னா நூறு ரூபாய். இந்த சாட்டர்டே சண்டே மொத்தமா நமக்கு இருநூறு ரூபாய் கிடைக்குது. ஒரு வாரத்துக்கு இருநூறு ரூபாய் அப்படின்னா நாலு வாரத்துக்கு நமக்கு கிடைக்கும் தொகை பாத்தீங்கன்னா எட்நூறு ரூபாய் கிடைக்குது. இதுதான் நம்மளோட வார சேமிப்புல எட்நூறு ரூபாய் சேமிச்சிட்டோம். இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா மந்த்லி சேவிங்ஸ், மாத சேமிப்புல எவ்வளவு சேமிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் வந்து நம்ம சேலரி வந்த ஃபர்ஸ்ட் டேவே ஐநூறு ரூபாய் எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு ஐநூறு ரூபாய் என்னால சேமிக்க முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து மிச்சம் ஆகும் இல்லையா? மளிகை சாமான்ல இதுல எல்லாம் மிச்சம் ஆகுற காசை வந்து நீங்க சேமிச்சு ஐநூறு ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல எனக்கு சேலரி வந்ததுக்கு அப்புறமே என்னால ஆயிரம் ரூபாய் எடுத்து வைக்க முடியும் என்னோட இன்கம்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி நீங்க பிரிச்சு சேமிக்க வேணாம். சேலரி வந்த உடனே உங்க சேலரி இருபத்தி ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னா நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் அதுல இருந்து எடுத்து வச்சுட்டு பதினாலாயிரம் ரூபாய் என் சேலரி, இருபதாயிரம் ரூபாய் தான் என் சேலரி அப்படின்னு நினைச்சு நீங்க எடுத்து வச்சிடலாம். அந்த மந்த்லி சேவிங்ஸ் மாத சேமிப்புல ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சாச்சு எப்பயும் மாதிரி. அடுத்ததா இது மட்டுமே நமக்கு பத்தாது, நாலாவது ஒரு சேவிங்ஸ் பண்ண போறோம். அது பாத்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு வரை கிடைக்கிற அமௌண்ட்டை ஒரு சேவ் பண்ண போறோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா டே ஒன் ஒரு பத்து ரூபாய், டே டூ ஒரு பத்து ரூபாய், கம்பல்சரி ஒரு பத்து ரூபாய் போடுறோம். ஒரு நான் ஸ்பெண்டிங் டேவாவும் எடுத்துக்கலாம் நீங்க. இல்ல ஒரு காய் வாங்கும் போது ஒரு பத்து ரூபாய் மிச்சம் ஆகுது அப்படின்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். கண்டிப்பா டெய்லி ஒரு பத்து ரூபாய் போட போறோம். அந்த பத்து ரூபாயில இருந்து நமக்கு முன்னூத்தி பத்து ரூபாய் ஒரு மாசத்துக்கு நமக்கு சேமிக்கும் தொகை பாத்தீங்கன்னா முன்னூத்தி பத்து ரூபாய். உங்களால வந்து இந்த ஃபோர்த் மெத்தட் படி டெய்லியும் பத்து ரூபாய் எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா நான் ஆல்ரெடி முப்பது ரூபாய் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா நீங்க இதை ஸ்கிப் பண்ணிருங்க. அப்படி இல்ல என்னால முடியும்னா நீங்க பண்ணுங்க. இன்னொரு விஷயம், இந்த மாதிரி நீங்க டெய்லி பத்து ரூபாய் போடுறது கஷ்டமா இருக்கும். இந்த முன்னூத்தி பத்து ரூபாய் அப்படின்றது உங்களுக்கு வந்து ஒரு வாரத்துல சேலரி வருது, அந்த காசுல இருந்து என்னால எடுத்து வைக்க முடியும். இல்ல நான் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பண்றேன், அந்த மூலியமாவும் நான் எடுத்து வைக்க முடியும் இந்த முன்னூத்தி பத்து ரூபாய் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படியே எடுத்து வைங்க. இல்ல நான் மல்லிகை சாமான்ல எல்லாம் மிச்சம் படுத்துறேன், அந்த அமௌண்ட்டா இந்த முன்னூத்தி பத்து ரூபாய் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எடுத்து வைக்கலாம். நம்ம ஏதாச்சும் ஒரு செலவு பண்ணுவோம் இல்லையா, அந்த செலவுல இருந்து இந்த பத்து ரூபாவை எடுத்து வச்சிருக்கோங்க. எடுத்து வச்சீங்கன்னா முன்னூத்தி பத்து ரூபாய் ஆகும். நம்ம ஒரு மாசத்துக்கு முன்னூத்தி பத்து ரூபாய் போட போறோம், சரிங்களா? இப்படி போட்டோம் அப்படின்னா தின சேமிப்புல இருந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி, வார சேமிப்புல இருந்து மெத்தட் டூ வார சேமிப்புல இருந்து ஒரு எட்நூறு ரூபாய் கிடைக்குது. மூணாவது மெத்தட் மாத சேமிப்புல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்குது. நாலாவது மெத்தட் மாதம் முழுக்க நம்ம ஒரு முன்னூத்தி பத்து ரூபாய் தான் போட போறோம். எப்படி ஒரு மாசம் முழுக்கவே நம்ம சேமிச்சு முன்னூத்தி பத்து ரூபாய் போட போறோம். இப்படி போட்டோம் அப்படின்னா நமக்கு மொத்தம் கிடைக்கிற அமௌண்ட் பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி நாற்பது ரூபாய். இந்த மாதிரி நீங்க சேமிச்சீங்க மார்ச் மாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி நாற்பது ரூபாய் உங்களால சேமிக்க முடியும். நம்ம ரொம்ப கஷ்டப்படல. தின சேமிப்புல இருந்து ஒரு முப்பது ரூபாய் சேலரி வந்த உடனே உங்களுக்கு வந்து சம்பளம் வந்த உடனே ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருப்பீங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு நூறு ரூபாய் நூறு ரூபாய் எடுத்து வைக்க போறீங்க. உங்களோட சேவிங்ஸ்ல இருந்து ஒரு முன்னூத்தி பத்து ரூபாய் காய் வாங்குறதுல, கறி வாங்குறதுல, இல்ல மளிகை சாமான் வாங்குறதுல, இதுல எல்லாம் சேமிச்சு ஒரு முன்னூத்தி பத்து ரூபாய் எடுத்து வைக்க போறீங்க. அவ்வளவுதான். மொத்தமா மூவாயிரத்தி நாற்பது ரூபாய் உங்களோட மார்ச் மாசம் சேமிப்பா இருக்கும். அப்படி இந்த முன்னூத்தி பத்து ரூபாய் உங்களால எடுத்து வைக்க முடியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இவ்வளவு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பது ரூபாய் உங்களால இந்த முன்னூத்தி பத்து ரூபாய் எடுத்து வைக்க முடியலன்னாலும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பது ரூபாய் சேமிச்சிருப்பீங்க. Two thousand seven hundred thirty rupees. இந்த த்ரீ டென் ருபீஸ் நீங்க எடுத்து வைக்கல அப்படின்னாலும் இதை வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பது ரூபாய் சேமிப்பீங்க. இதோட சேமிச்சீங்க அப்படின்னா மூவாயிரத்தி நாற்பது ரூபாய் ஆகுது. நம்ம மார்ச் மாசத்தோட சேமிப்பு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கே முப்பது ரூபாய் எடுத்து வச்சுட்டேன். நீங்க எல்லாருமே எடுத்து வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை ஷேர் பண்றேன். என் கூடவே நீங்க எல்லாருமே சேமிச்சுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா கிட்டத்தட்ட இந்த ஆறு மாசத்துக்குள்ள உங்க சேமிப்பு தொகை மட்டும் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், எவ்வளவு சேமிச்சிருக்கோம் அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.